என்னடா அது? என்னடா பண்ற? ஏய்! நாட்டுக்கு நாடு, மகாநாடு, அருமையிலும் பெருமையிலும் செழிப்பான நாடு.
ஆமா,
சொல்றா சொல்றா.
நாட்டு நாடு மகள் அருமையில் விழுந்திருந்த அழகான ஒரு நாடு.
ஏய், இங்கே நீர்வளமும் நிலவளமும் பனைவளமும் கொடைவளமும். என்னடா ஏய், முன்ன என்னால சொன்ன பேசிய வார்த்தையை வாங்கி பேச என்னடா?
சொல்லு, நீ சொல்றதுதான். ஐயோ சாமி,
நீர்வளம்
நீர் வளம் நீல வளம் பண வளம் பொருந்தியே.
என்னது?
பணம் பலமான.
ஏய், என் பொறுமையை அடிக்கடி அடிக்கடி நீ சோதிக்கின்றாய். உன் உடம்புக்கு ஆபத்து வந்து நேர்ந்து ஜாக்கிரதை.
புளுத்து முடுவ.
இப்படி ஒரு வார்த்தை கேட்கிறானே
ஓய், டீயா அப்பதான் பால் காஞ்சி பேரு.
அன்பா.
சொல்லுங்கள் கொம்பா.
இப்படி நாட்கள் நடக்கிறது பொருந்திய
ஆமா,
இந்த நன்னகரத்தின் பெயர் என்ன?
அட்வான்ஸ் ஒன்று முன்னே 10,000 ரூபாய் சொல்லு.
ஏய் ஏய், எடுப்ப பேசி உன் வாழ்வை நீயே குறைத்து விடாதே, ஜாக்கிரதை.
உண்மையை சொல்லிவிட்டாங்க. சம்பளம் மட்டும், சம்பளம் வந்து 40-13,000 பேசிக்குதான்.
அப்புறம்
அட்வான்ஸ் 20,000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறியான்.
அப்புறம்
ஊர் பேர் தெரியாம அட்வான்ஸ் வாங்கின.
ஏண்டா ஒரு கோடி ரூபாய் போட்டு கட்டணம் கட்டுறதுக்கு
ஓய், ஆ ஆமா,
அவங்க கணக்கு போட்டு மேஸ்திரியை வர சொல்லி இன்ஜினியரிங் மூலியமா அட்வான்ஸ் 1000 ரூபாய்க்கு மேல தர்றதில்ல.
ஆ ஆமா ஆமா
ஒரு கோடி ரூபாய் எஸ்டிமேட்டுக்கு ஏண்டா நீ ஆடுற கூத்துக்கு 20,000 அட்வான்ஸ்.
ஆமா சாமி. என்ன யாரு சாட்டை எடுத்து அடிக்கிறான்னு ஆயா சிலுக்குடா.
ஆயா சிலுக்குறாவா? சரி பார்த்தும் இப்ப ஏய், இழுத்து விட்டுருவாண்டா தம்பி.
சரி போங்கலாம். பி அதெல்லாம் இழுத்து இதுக்கு மேல தான் இருக்குதா? இழுத்த செத்து போயிருவியா?
இந்த நகரத்தின் பெயர் என்ன?
இது என்னமோ வேலை கவுண்ட முட்டியும்.
வேலை சொல்றாங்க.
வேலை கவுண்டன் புதூர்.
இப்படி நான்கு வழக்கில் பொருந்திய இந்த நல்ல பூமியின் பெயர் வேலக்கவுண்டன் புதூர்.
ஆமா, அதே தான், அதே தான்.
சொல்ற பட்டுனு
வேலகவுண்டன் புதூர்.
சத்தமா சொல்லு.
வேலகவுண்டன் புதூர்.
டேய் சவுண்டா சொல்லுடா.
வேலகவுண்டன் புதூர்.
டேய் சத்தமா சொல்றா.
செவிட்டு புண்டைகள் நிமித்தம் கூத்து கொடுத்துட்டீங்க.
கேட்கல
வேலகவுண்டன் புதூர்.
கொஞ்சம். ஏய் ஏய் என்னடா பண்ற? சொல்ற. எங்க எத்தனை பேரா? ஏய் ஒருத்தர் கண்ணுக்கு சிக்கலையா? ஒரு மனுஷன்.
வேலகவுண்டன் புதூர் செவிட்டு புண்டை.
இல்லைன்னா ஒரு செட்டு வாத்தியார் அப்படி சொல்ற டேய்.
வாத்திரி வாத்தியார் இவர் சொல்லி கொடுத்தா நம்ம பார்த்தேன்.
குருவே இல்லாத சிச்சேடாது. நல்லா சொல்லி கொடுக்கறது வேலையாது. கோழினா அது மொட்டு தாயிடும். கோழிக்கு என்ன வேலை?
ஆமா, முட்டை போடுறது.
அதுக்குன்னு முட்டை திங்க கூடாது போற பக்கம்.
கடைக்கா போறீங்க? கடைக்கா
அன்பா,
ஓய்,
கடைக்கா போறீங்க?
இந்த நன்னகரமாக இருக்கக்கூடிய இந்த ஊர்ல நம்மை போல பிறந்து மனிதனோடு மனிதனாய் வாழ்ந்து முடித்து இந்த மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகம் போய் சேர்ந்தார்.
ஆ ஆமா, சரி, ஆ சரி. யாரு? ரங்கநாதன் ஐயா அவர்கள்.
யாரு?
ரங்கநாதன் ஐயா அவர்கள். ஆமா, அதேதான்.
ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கின்றாரே,
ஆமா ஆமா சாமி,
அந்த ஸ்ரீமன் நாராயணுக்கு என்ன பேரு?
ரங்கநாதன்.
இவ்வளவு நேரம் யோசனை பண்ணி
ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு
அப்பேற்பட்ட கடவுளின் நாமத்தை பெற்றவர்.
ஆமா, கடவுளின் ராமத்தை பெற்றவர்.
எப்படி? ஆமா, அந்த அருமை ஐயா அவர்கள் மாண்டு மடிந்து இந்த மண் உலகத்தை விட்டு விண்ணுலகம் போய் சேர்ந்து விட்டார்.
ஆ சரி. ஆ ஆமா ஆமா, இந்த மனுலோகத்தை விட்டு விண்ணிலோகம் போய் சேர்ந்தார்.
எப்படி போய் சேர்ந்து விட்டார்?
ஆமா.
இப்பிறவி தப்பினால் மீண்டும் எப்பிறவி வாய்க்குமோன்னு சொல்லுவாங்க.
ஆ கண்டிப்பா உண்மைதான்.
இந்த மனித பிறவிங்கிறது பிறந்துட்டா
ஆ ஆமா, பிறப்பொன்று இருந்தால்
அந்த பிறப்பாகப்பட்டது எவ்வளவு நல்லது உன்னால செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து அதன் பிறகு அடுத்த பிறவிக்கு ஆசைப்படக்கூடாதான்.
ஆ செய்ய முடியுமோ ஆ ம் ஆமா, அடுத்த பிறவிக்கு ஆசைப்படக்கூடாது.
எப்படி? அதுதான் திருவாசகத்தில் சொல்லியிருக்கிறாரு.
ஆ எப்படி?
இப்பிறவி தப்பினால் மீண்டும் எப்பிறப்பு நமக்கு வாய்ப்புமோ அப்படின்னு நினைச்சாதான் இந்த மனித வாழ்வுக்கு ஒரு இயல்பான வாழ்க்கை அமையுமா.
ஆ வாய்க்குமோ ம் ஆமா. ஆ ஆமா, சரி சாமி.
சரியா? ஆசை அதிகமா வச்சுட்டு யோசையை கம்மியா குறைச்சா
ம் ஆவாது,
வேலைக்காகாது.
ஆமா.
அப்பேற்பட்ட மகாபவன் அமரனாகிவிட்டார், மாண்டு மடிந்து விட்டார், மண்ணுலகத்தை விட்டு பொன்னுலகம் போய் சேர்ந்து விட்டார்.
ஆ சரி, ஆண்டு மடிந்து விட்டார். ஆமா.
பிள்ளை ஒன்று பிறந்தால் பெற்றோருடைய குறையை தீர்க்கவே பிள்ளை.
ஆ ஆமா, உங்க கொள்ளுக்கார மாதிரி சக்தி உள்ள சாமி கும்பிட்டு புத்தி இல்லாத பிள்ளை பெத்த மாதிரி ஆயிப்போச்சு.
என்னது?
சக்தியுள்ள சாமி கும்பிட்டு
புத்தி இல்லாத பிள்ளை பெத்த மாதிரி ஆயிப்போச்சு.
ஏய், வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா ஓம் போகிறதுக்கு ஆதாரத்து போடுவான்.
ஐயோ.
யாரு?
ஆளை போய் தெரியாது பேசுற
நண்பா, அப்பேற்பட்ட அந்த நல்ல உள்ளம் கொண்டிருந்த இந்த ரங்கநாதன் ஐயா அவர்கள் மாண்டு மடிந்த நினைவாக பெற்றவருடைய பெயரை சொல்ல பிள்ளை பிறக்கணும்.
ஓய். ஆ யாரு? ம் ஆமா. ஆ ஆமா சாமி.
எப்படி அந்த பேரை கெடுக்க கூடாது.
கோமாளியாட்டம்.
பெற்றோருடைய பெயருக்கு ஒரு பிள்ளையால இழுக்கம் வந்து சேர்ந்தா அதை விட பெருத்த பாவம் இந்த அகில புவனங்களில் எதுவுமே கிடையாதான்.
ஆமா. ம் எதுவுமே கிடையாது. ஆமா.
அதே போல அவருக்கு மகன்கள் பிறந்தார்.
ஆ ஆ ஆமா சாமி.
எப்படி தசரத சக்கரவர்த்திக்கு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிறந்தாராம்.
ஆமா.
தசரத சக்கரவர்த்திக்கு
ஆ
ராமச்சந்திரமூர்த்தி.
ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிறந்த பிறகுதான் யகுகுலமா இருந்தது, ரகுகுலமா இருந்தது.
ஆமா. ஆமா சாமி, இருந்தது.
அதுக்கு முன்ன
ம் அதுக்கு முன்னாடி
சூரிய குல வம்சம்.
சூரியகுல வம்சம்.
அது போல இன்னும் SSKR யார் ராஜேந்திரன் ஐயா அவர்களும், அதாவது இந்த ஓமலூருக்கு சேர்மேனாக விளங்கக்கூடியவர் யார் SSKR Rajendran ஐயா அவர்களும், இன்னும் ஆர் செல்வம் ஐயா அவர்களும் மற்றவர்களுடைய குடும்பத்தார்.
ம் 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 ஆமா. ஆ ஆமா. ஆமா. குடும்பத்தார்.
அப்படி அவங்களுடைய குடும்பத்தில் இந்த நாளை இப்படியே வீணாக்க கூடாது என்பதற்காக ஒரு புராண காவியத்தை கதையாக கேட்கணும்.
இந்த நாளை ஆமா. ம் சரி,
காது கொடுத்து கேட்டு கண்ணுற்று பார்த்து மனதார மகிழ்ந்தா நம் தந்தையார் மடிந்த ஆன்மா சொர்க்கத்தில் போய் சேரும்.
கேட்டு. ம் ஆ சரி. ஆமா.
அந்த சொர்க்கத்தில் அவருக்கு இடம் கிடைத்தா இனி நம் வரும் காலங்களில் குடும்பங்களில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட இல்லம் இருந்தாலும் இன்றோடு தொலையும்னு பழமொழி.
ஆ ஆ வருங்காலங்களில் ஆ சரி. பழமொழி.
ஆமா, அதுக்காக தான் இன்னைக்கு இந்த தீப ஒளியையும் தெய்வீகமான சபையையும் நமக்காக ஓரிரவு அரங்கேற்றம் செய்து கொடுத்திருக்கின்றார்.
சரி. ஆ ஆமா. ஆ ஆமா சாமி.
அரங்கேற்றம் செய்து கொடுத்திருந்தாலும் தூண்டா மணிவிளக்கு ஒரு துளிர் விட்டு எரிஞ்சா அதுக்கு தூண்டுகோல்னு ஒண்ணு இருக்கணும்.
ம் ஆ ஆமா சாமி.
தூண்டாத ஒரு நெருப்பு அனல் விட்டு எரியாது.
எரியாது. ஆமா.
நம்ம ஜமா இங்கு வந்து நடத்துவதற்கு காரணமாக இருந்தவர் உயிரினும் மேலான உடல்.
யாரு? ஆ ஆ
அதாவது ஒரு குடும்பத்துல ஒரு தாய் தகப்பன் எப்படியோ அது போல நம்ம ராமசாமி ஐயா எப்படி வேலப்பட்டியை சேர்ந்த ராமசாமி ஐயாவுடைய தூண்டுகோலால இன்று நம்ம ஜமா நம்ம ரங்கநாதன் ஐயா மாண்டு படிந்த இந்த நாளுக்கு இன்னைக்கு நாடகம் நடத்த ஒரு வாய்ப்பு கொடுத்தார்.
ஆ ஆ சரி சரி. ராமசாமி ஐயா. ம் ஆ சரி. ஆ ஆமா கண்டிப்பா.
இன்னும் அண்ணனுடைய குடும்பமும்
இன்னும் தீபாவளி போனஸ் தான் கொடுக்காத இருக்கிற அப்படியே கொரோனாவில் அரிசெல்லாம் எடுத்து கொடுத்துட்டா அப்படி.
ஆ
கொரோனாவில் மனுஷன் பாவம் அரிசி நமக்கு கொடுத்து உதவினாரு.
ஆ சரி சரிங்க.
அதனாலதான் ஆதியை மறக்க கூடாதுன்னு சொல்றது
ஆ ஆதி மறந்தா வேதி வந்து செத்து போயிருவீங்க
அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க என்னதான் நடக்குதோ தெரியல நண்பா.
ஆ அவரை கொட்டையும் ஓய்.
அதனால அப்பேற்பட்ட இந்த அண்ணனுடைய குடும்பமும் இந்த உலகம் முழுவதும் எப்படி உலகம் முழுவதும் இந்த ஸ்டேட்லைட் எங்கெங்க ஒழிக்குதோ அங்கங்கெல்லாம்
ஆ ஆ ஆ சரி. இந்த உலகம் முழுவதும் ம் ஆ ஆ அங்கங்களா ஆ சரி.
அங்கங்கே எல்லாம் நாம் நடத்தக்கூடிய தரையில நடத்தும் கிராமிய தெருக்கூத்தை எல்லாரும் ஸ்டாண்ட் வச்சிருவாங்க.
ஆ ஆமா ஆமா.
யூடியூப்னு ஆரம்பிச்சா
ஆ
ஆமா,
ஸ்டாண்ட் வச்சுதான் எடுப்பாங்க.
ஆமா.
எப்படி ஸ்டாண்ட் வச்சு எடுக்கிறவங்களுக்கும் வெடிய முப்பொழுதும் அந்த நாடகத்தை கையிலேயே கேமரா பிடிக்கிறாரு.
ஆ சரி. ஆமா.
எப்படி மனுஷன்
கண்டிப்பா.
நம்ம கருப்பூர் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்தவர் யார் நம்ம யூடியூப் செல்வமையா அவர்கள் நம்ம ஜமா இன்னைக்கு நாடகம் நடத்துதுன்னு தெரிஞ்சதும் இன்னைக்கு அவசியமா ஒரு நாடகத்தை எடுத்து போடணும்னு இங்கு வந்து வருகை தந்திருக்கிறார்.
ஆமா. கண்டிப்பா சாமி. ஆமா. ஆ ஆமா. கண்டிப்பா.
இன்னும் அவருடைய புகழும்
எங்கெங்கேயோ
ஆ ஆ
ஆண்டவனுடைய சன்னதி எவ்வாறு நாளுக்கு நாள் உயர்ந்து வளர்ந்தோ அத்தனை போல அவர் குடி வளர எல்லாம் வல்ல அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம்.
சரி. ஆ
ராமோ நண்பா.
சுவாமி.
இருந்தாலும் காசு பணங்கிறது எல்லாரிடமும் இருக்கு.
ம் ஆமா. எல்லாத்த இடத்துலயுமே இருக்குது.
இருக்கக்கூடிய பணம் அத்தனையுமே நிலைக்குமா?
நிலைக்காது.
இருக்கப்பட்டவருடைய வாழ்க்கையில அதை அனுபவிக்க இடம் இருக்காதான்.
ஆமா. கண்டிப்பா சாமி.
இருக்குமா?
இருக்காது இருக்காது.
அனுபவிக்க முடியாதான்.
ஆமா.
அதனால எல்லாம் இருந்த அந்த மனிதன் இன்று நம்ம எல்லாம் விட்டு போயிட்டாருன்னா அவருடைய பேர் எப்படி தெரியுமா?
ம் ஆ ஆமா.
ரங்கநாதன் ஐயாவுடைய பேரு போடு ஐயா, அவர் நாட்டுக்கு தான் நல்லவரா, நாயத்திற்கு சற்குணரா.
எப்படி?
ஐயா, அவர் நாட்டுக்கு தான் நல்லவரா, நாயத்திற்கு சற்குணரா. மகராச பேரு நல்ல சுவாமி பெரிய பேரா, அவரை பேர சொல்லு எந்த நாள் போனார் ஐயா.
சாமி அவர் வாழ்ந்த காலம் போதும் என்று அவர் வைகுந்தமா போய் சேர்ந்தார்.
யாரு?
யாரு அப்படி? சாமி அவர் வாழ்ந்த காலம் போதும் என்று மகராசர் வைகுந்தம் போய் சேர்ந்தார். ஐயா போன சாயங்காலம் மகராசருக்கு போதும் என்று அவர் போய் சேர்ந்தார் சாமி தெய்வப்பதி.
ஆமா கண்ணே. ஆமா.
ஐயா மண்ணை விட்டு நீ பிரிஞ்சா என் மகராசா எங்க மனசை விட்டு பிரியலையே. ஐயா என்னை விட்டு நீ பிரிந்தா ஆனா உன்னை விட்டு நான் பிரியே. சாமி மாண்டு நல்ல மகராசர் நீ மனிதா சாமி உனக்கு எக்காலம் சாமி நான் பார்ப்பது எப்போ?
ஆமா சாமி. ஆமா.
போராகதான். அதனால
ஆ
இருக்கக்கூடிய ஆன்மாவாகப்பட்டது அனுபவிச்சுட்டா எல்லோருக்கும் வந்து சேருவதே கடமை.
சரி. ஆ சரி. கண்டிப்பா.
அதனால மாண்டு மனித மகராசர் இந்த மண்ணை விட்டு பிரிஞ்சிருக்கலாம், இந்த மண்ணை விட்டு தான் பிரிஞ்சிருக்கலாம்.
ஆ சரி. ஆ ஆமா.
ஆனா இங்கு உள்ள அனைத்து மக்களுடைய மனசை விட்டு பிரியல.
ம் ம் புரியல. ஆமா
அவர் மாண்டதும் மாண்டு விட்டார்.
ஆமா.
இனிமேல் அவருடைய குடும்பத்தில எல்லா செல்வங்களும் நிறைஞ்ச பெற்று அவர் குடி வளர, கோள் வளர, அவர் குடும்பங்களில் பிணைப்பிடை இல்லாமல் எல்லாம் வளர்ந்த ஆண்டவனை அனுகிரகத்தை பெற்று வாழ நமது கலையரசி நாடக சபாவின் சார்பாக நன் மனமார்ந்த வேண்டுகிறேன்.
ஆ சரி. ஆ
நண்பா, இருந்தாலும் நடத்தும் இன்று நாடகம்.
சுவாமி.